அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய வணக்கம். என்னுடைய இனிய நண்பர்களில் ஒருவர் இன்ஜினியர் சீனிவாசன் சமீபத்தில் எனக்கு ஒரு புத்தகம் கொண்டு வந்து கொடுத்தார். அது ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் எழுதிய நீண்ட வரிசையில் நிற்கிறார் கடவுள் அப்படிங்கிற ஒரு புது கவிதை நூல். நான் ஏற்கனவே ஏர்வாடி ஐயார் எழுதிய பல நூல்களை படித்திருக்கிறேன். அவர் சொல்லுவார், அவரை பற்றி சொல்லுகிற போது, அவர் வங்கியிலே வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். அதை எப்படி சொல்லுவார்னா, வங்கி தனக்கு ஜீவனம் தந்ததென்றால் வளர்தமிழ்தான் தன் ஜீவனை காத்தது என்று சொல்லுவார். தமிழால் தான் நான் வாழ்கிறேன் என்பதை அப்படி சொல்லுவார். கிட்டத்தட்ட கவிதை உறவு அமைப்புக்கு 52 ஆண்டுகள் ஆகிறது. அதை போல கவிதை உறவு என்கிற இதழை 37 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதை விட அவரிடம் பிடித்த ஒரு பண்பு, கவிதை உறவு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த நூல்களுக்கு விருதுகளை வழங்கி வருகிறார். ஒரு நல்ல மனிதர். தமிழ் வளர்ச்சியில் இன்றைக்கு இருக்கிற போற்றுதலுக்குரிய மனிதர்களில் ஒருவராக நான் அவரை பார்க்கிறேன். அந்த வகையிலே அவர் தந்த அந்த நூல் நீண்ட வரிசையில் நிற்கிறார் கடவுள். கடவுள் ஏன் ஒரு நீண்ட வரிசையில நிக்கணும் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அருமையா அந்த கவிதை வரும். அந்த கவிதையை நான் கடைசியில் சொல்லுகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த கவிதை நூலுக்குள் இருக்கிற பல கவிதைகள். கவிதை என்ன என்ன, அது ஒரு கவிதையில ஒரு குட்டியா இருப்பது தானே புது கவிதை. அந்த புதுக்கவிதையை பற்றி சொல்லுகிற போது சொல்லுகிறார், வார்த்தைகளின் வாமன அவதாரம் கவிதை. எவ்வளவு சுருக்கமா சுருக்குன்னு ஒரு கவிதைக்கான இலக்கணம். அழைத்தால் வராது, அதுவாகவே வரும், குழந்தையும் கவிதையும் அப்படின்னு ஒரு கவிதை. இன்னொரு கவிதை ரொம்ப அருமையா சொல்லுவார், வார்த்தைகளை கொஞ்சம் வங்கியில் போட்டு வைத்தேன். அவர் வங்கியில வேலை பார்த்தவர் இல்லையா, அதனால சொல்லுகிறார், வார்த்தைகளை கொஞ்சம் வங்கியில் போட்டு வைத்தேன், வட்டியும் முதலுமாய் அவை வளர்ந்திருந்தன கவிதைகளாய் என்று முடிப்பார். வார்த்தையை கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கவிஞன் எப்படி செதுக்குகிறான் என்பதை இந்த புது கவிதை காட்டும். ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் சொல்லுகிறான், அவளை விட நான் அழகன் என்றேன், என்னை விட அழகாய் ஒருத்தி வருவாள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். காதலில் கூட நான் என்கிற அந்த ஆணவம் வந்துவிடக் கூடாது, நாம் என்கிற அந்த ஒரு தன்மை வர வேண்டும் என்பதை இந்த கவிதை குட்டி சுட்டி காட்டுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. நீ என்ன விரும்பு அப்படிங்கறத எப்படி சொல்லுவது ஒரு பெண்ணுகிட்ட?
சொல்றார், தினமும் என் கனவில் நீ வருவது இருக்கட்டும், உன் கனவில் ஒரு நாள் என்னை வர சொல். நான் எப்படி உன்னை நினைச்சே கனவு கண்டுகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி நீ ஒரு நாள் என்ன கனவு காண அப்படிங்கிறத சொல்லுகிற ஒரு லாவகமான ஒரு கவிதை. நான் பார்த்ததில் அவள் ஒருத்தி தான் அழகு, வேறு யாரையும் பார்த்துக்க விட்டால் தானே, அவ என்ன வேற யாரையாவது பார்க்க விட்டா தானே நான் சொல்ல முடியும். நான் பார்த்ததில் அவள் ஒருத்தித்தான் அழகு என்பதை சொல்லுவது. நிறைய இடத்துல நம்முடைய மௌனம் எதை சொல்லுகிறது என்று எதிராளியால் புரிந்து கொள்ள முடியாது. குறிப்பாக காதலி. அதைத்தான் ஒரு காதலி சொல்லுகிறாள், மறுப்பதெப்படி என்கிற என் மௌனத்தை நீ ஏன் சம்மதம் என சமரசம் செய்து கொள்கிறாய்? ஒரு பையன் சொல்றான், என்னை பிடிக்கும் என்று சொல், அப்போதுதான் என்னையே எனக்கு பிடிக்கும், இல்லைன்னா பைத்தியம்தான் பிடிக்கும். இந்த கவிதையினுடைய அழுத்தம் அடர்த்திய பாருங்க. நான் வேண்டுமா, உன்னை கொடுத்து விட்டு என்னை எடுத்துக்கோ. இது ஒரு கவிதை. ஒரு டீ கடையில போய் ஒருத்தவன் டீ குடிச்சுக்கிட்டு எதிர் வீட்டு மாடியில இருக்கிற பொண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கான். டீ 2-3 வாங்கி குடிச்சிட்டான். அவன் சொல்லுவதை போல ஒரு கவிதை, 2-3 தேநீர் ஆயிற்று, இன்னும் பருகி முடிக்கவில்லை உன்னை. அழகே, அழகுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லையாமே. அப்படியா? அறிவுக்கும் அழகுக்கும் சம்பந்தம் இல்லையாமே என்று அழகிடமே விசாரிக்கிற ஒரு கவிதை. இன்னொரு கவிதை, நீ பேசுவதை கேட்க வேண்டும் என்றால் நான் கேட்பதை தர வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு கவிதை. காதலில் பயம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை. அவளுக்கு தன்னை தொட்டு விடுவானோ என்று, அவனுக்கு தன்னை விட்டு விடுவாளோ என்று. காதல்ல ஒவ்வொருத்தருக்கும் எப்படி சின்ன பயம் இருக்கு அப்படிங்கிறது. இன்னொரு கவிதை ரொம்ப அருமையா எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அவள் வருவதை காட்டி கொடுத்ததும் அவள் வந்து விட்டதை ஊருக்கெல்லாம் போட்டு கொடுத்ததும் அந்த கொலுசு சத்தம் என்று ஒரு கவிதை. இது வெறும் கவிதை பற்றியும் காதல் பற்றியும் மட்டுமே இந்த புத்தகம் சொல்லவில்லை. இந்த சமூகம் எப்படி இருக்கிறது, இந்த சமூக கவிதையை எப்படி பார்க்கிறது, ஒரு கவிஞன் சமூகத்தை எப்படி பார்க்கிறான் என்பதையெல்லாம் பல இடங்களில் இந்த கவிதை பேசுகிறது.
ஒரு கவிதை, குட்டி கவிதை. பேசுகிறவர்கள் கேட்பதில்லை, குறைவாக பேசுங்கள் என்பதை. குறைவா பேசுனா அதை கேட்கறது இல்லை. இன்னொரு கவிதை, நெருப்பாக இருந்தவரை பஞ்சு கொஞ்சம் பயந்தது, பஞ்சாக இருந்ததால் தான் நெருப்பு மெல்ல துணிந்தது அப்படின்னு ஒரு கவிதை. இதை படிச்சது எனக்கு இப்படி சொல்லணும்னு தோணுச்சு. இதுதான் ஒரு கவிதை. ஒரு கவிதை படித்ததும் அது நமக்குள் இருக்கிற இன்னொரு உணர்வை தூண்டிவிட வேண்டும். அது சொல்லுகிறது, நெருப்பாக இருந்தவரை பஞ்சு கொஞ்சம் பயந்தது, பஞ்சாக இருந்ததால் தான் நெருப்பு மெல்ல துணிந்தது, பஞ்சும் நெருப்பும் மஞ்சனையில் தணிந்தது என்று சொல்ல தோன்றியது. இன்னொன்று, கோடி கோடியா மனுஷன் சொத்து சேர்க்கிறான், ஆனால் நமக்கு கிடைக்கிற தலைவன் மட்டும் ஏழையாவே இருக்கணும்னு நினைக்கிறான். காமராஜரை போல, ஜீவாவை போல, காந்தியடிகளை போல அப்படின்னு பேசுகிறோமே தவிர நாம மட்டும் எவ்வளவு வேணாலும் சொத்து சேர்க்கலாம். அதை ஒரு கவிதையில கண்டிக்கிறார். எல்லா நல்லவர்களும் ஏழைகளாக இருக்கவே எதிர்பார்க்கப்படுகிறார்கள். ஆயுள் காலம் இருக்குல்ல, அதை பற்றி சொல்லுகிற போது, ஆயுள் என்பது சில ஆண்டுகள் தாமதித்து சாவதற்கான சின்ன அவகாசம். இதான் வாழ்க்கை. நம்மளுடைய ஆயுள் காலம்ங்கிறது என்னன்னா, என்னைக்கோ ஒரு நாள் சாக போறோம், அதுக்கு இடையில இருக்கிற ஒரு சின்ன கால அவகாசம் தான் இது. கவிஞர் சொல்லுகிறார், நான் யார் தெரியுமா என்று நான் யாரையும் கேட்டதில்லை, ஏனெனில் எனக்கே என்னை தெரியும். நெத்தி அடிச்ச மாதிரி இந்த கவிதை. கடவுள் நல்லவர்களைத்தான் சோதிப்பார், நம்மை ஒன்றும் செய்ய மாட்டார். எவ்வளவு ஒரு நக்கலான கவிதை பாருங்க. இன்னொரு கவிதை, அரசியலில் சேர்கிறார் நடிகர், இனிமேல் தான் நன்றாக நடிக்க வேண்டும். அரசியல்வாதிகளினுடைய நடிப்பு திறமையை கிண்டல் அடிக்கிற ஒரு பகுதி. குடும்பத்தில் கணவன்மார்கள் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, மனைவிகள் அவர்களை கொஞ்சம் குறைவாகத்தான் நினைக்கிறார்கள் என்பதை ஒரு கவிதை சொல்லுகிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் அன்னை வளர்ப்பினிலே, அவன் நல்லவன் இல்லை கெட்டவன் என்பதே மனைவியின் நினைப்பினிலே. என்ன பிள்ளைய பத்து வச்சிருக்காங்க என்றுதான் கடைசியில மனைவி சொல்லுவாள் என்பதை இவர் சொல்லுகிற விதம். இந்த சமூகம் எவ்வளவு லஞ்சத்தால் கெட்டு போய் நிற்கிறது என்பதை ஒரு கவிதை கிண்டலோடு சொல்லுகிறது. யாரேனும் லஞ்சம் கேட்கிறார்களா, தெரிவியுங்கள், நாங்கள் சென்று வாங்கிக் கொள்கிறோம் என்று ஒரு கவிதை முடிகிறது. இன்னொரு கவிதை சொல்லுகிறது, இரங்கற்பாய் எழுத நேரம் இல்லை, இப்போதைக்கு யாரும் சாக வேண்டாம்.
சமூகத்தின் மீது இருக்கிற ஒரு கவிஞன் கோபம் எப்படி வெளிப்படுகிறது? தங்கம் விலை குறைந்தால் என்ன, தகரம் விலை உயர்ந்தால் என்ன, தாகத்துக்கு தண்ணீர் இலவசமாக கிடைக்காத நாட்டில் இந்த நாடு எப்படி நாசமா போனா நமக்கு என்னங்க? குடிக்க தண்ணி கூட ஒழுங்கா கிடைக்கலன்னா அந்த நாட்டுல இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? இப்படி ஏராளமான கவிதைகள் இந்த புத்தகத்துக்குள்ளே புதைந்து கிடக்கிறது. நீண்ட வரிசையில் நிற்கிறார் கடவுள், இதுதான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. ஆண்டின் இறுதி நாளில் ஆண்டவன் வெளியே ஆர்வமாய் புறப்பட்டான். வழியில் வந்தோர்க்கும் வீடுகளில் இருந்தோர்க்கும் வணக்கம் தெரிவித்து வாழ்த்தும் மகிழ்ந்தான். யார் என்று தெரியாமல் எல்லோரும் அவனுக்கு இன்முகம் காட்டினர், இருகை கூப்பினர். ஆலயம் திரும்பிய ஆண்டவன் பார்த்தான், அர்த்தராத்திரியில் அத்தனை கூட்டம். ஆர்வமாய் அவன் நாமம் முணுகி நிற்க கோவிலுக்குள் கடவுள் செல்ல முயன்ற போது வரிசையில் போய் நிற்க விரட்டியது கும்பல். கடவுளே தான் என்று கடவுள் சொல்லியும் கேலிதான் மீந்தது. கூட்டம் கைகொட்டி சிரித்தது. அறங்காவலர் கூட அனுமதிக்க மறுத்து பொது வழியில் போய் நிற்க பிடித்து தள்ளிவிட்டார். சிறப்பு வழிக்கு சில்லறை இல்லாத கடவுள் பொது வழியில் பாவம் போய் நின்று கொண்டார். உள்ளே கடவுள் இல்லை என்னும் விவரம் தெரியாத கூட்டத்தை பார்த்து கோபம்தான். என்றாலும் நகைத்தவாறே அந்த நீண்ட வரிசையில் நிற்கிறார் கடவுள் என்று அந்த கவிதை முடிகிறது. கடவுள் எவ்வளவு போலித்தனமா இன்னைக்கு மாறிட்டு இருக்கு, வியாபாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை இந்த அற்புதமான நூல் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். இது போன்ற நல்ல தமிழ் இலக்கியம் வரலாறு சார்ந்த காணொலிகளை காண்பதற்கு முயற்சி முருகேசன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.